அர்ஜுனா,
ஆமா, நந்தநந்தனா நாராயணா மதிசூதனா கேசவாகனா ஜனார்த்தனா முகுந்தா கோபாலா கோவிந்தா வாசுதேவா, தங்களுடைய பாதருக்கு அர்ஜுனாக வந்தனம் புரிகிறேன். ஆனா ஆமா, ஏன் அதி சீக்கிரம்?
அர்ஜுனா,
என்றைக்குமே பாண்டவர் துதி சேர்ந்தாதான் நீங்க வந்து பிரசன்ட் ஆவீங்க. இன்னைக்கு நானே ஏன் தேடி வந்து தெரியுமா?
எதற்காக தேடி வந்தாய்? யாது விஷயம்?
அர்ஜுனன் சொல் வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசாம நான் சொல்றதை நீங்க கேட்கணும்.
அர்ஜுனா, தங்களுக்கு ஒரு அபயம் என்றால் அச்சமயமே கற்பேன்.
ஆமா,
யாது அபயம், என்ன விஷயம்?
நீ அனுப்பி வைத்தாயா சுதர்சன சக்கரம், அதை இப்ப நிறுத்த வேண்டும்.
அடக்கடா வாய அரமணன் ஆயே,
மூடுடா வாயே மூதாவி நாயே.
ஏண்டா டேய், கந்தர்வனாகப்பட்டவன் கொஞ்சம் கூட எதிர்பாராமல் பரந்தாமன் கையில வெத்தலை தாமன் துப்பினானே, நீ வந்த வாரத்திற்கு அவனோட சிரத்தை அறுப்பாய் என்று நினைத்தால் மாப்பாவி மடையனே, என்னை சக்கரத்தை திரும்ப சொல்கிறாயே, நன்றி கெட்ட நாயே.
மாமா மட்டும் என்னிடத்தில் அடைக்கலமாக வந்து விட்டார். நான் சத்தியம் செய்து விட்டேன். சத்தியம் தவறாத சந்திர உலகத்தில் பிறந்து விட்டேன். நான் சொல்லும் வார்த்தைக்கு தங்களாகப்பட்டவர் சொல்வதை கேளுங்கள். சுதர்சன சக்கரத்தை நிறுத்தும்.
அர்ஜுனா, இப்பொழுதும் சொல்கிறேன், எடுத்த ஆயிரம் முறை சொல்கிறேன், சொன்னா கேளு அர்ஜுனா.
ஆமா,
பில்லாமலை பிடிக்கும் கையால் வாள் எடுத்து போர் புரியும்படியாக செய்து விடாது.
வயதில் பெரியவர் என்று மரியாதை கொடுத்து பேசுகிறேன். மரியாதை தாங்களே கெடுத்து விடாதீர்கள்.
இப்பொழுதும் சொல்கிறேன், துரியன் செய்த வஞ்சகத்திலே, அண்ணா ஏன்னா சத்தம், துரியன் செய்த கோடான கோடி வஞ்சகத்தில் பாண்டவரை காத்து ரட்சித்த பரந்தாமன் என்று பாராமருக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்.
என்னடா எங்க வஞ்சகத்தை நீ காப்பாத்துற?
உன் தாயாருக்கு செய்த சத்தியத்தால் உங்களை காப்பாற்றினேன்.
அந்த சத்தியம் செஞ்சதுனாலதான் நீ காப்பாத்துற. சும்மா ஒண்ணு எங்களை நீ காப்பாத்த கிடையாது.
அர்ஜுனா,
கிருஷ்ணா,
பார்த்திபா,
மாயா,
இப்பொழுதும் சொல்கிறேன், ஒரே ஒரு வினாடி மாயன் முடியாது என்று நினைத்திருந்தால் அன்றே அருக்குமாமலையில் மாண்டு வருந்திருப்பீர்கள்.
மாலையில் நாங்கள் மாண்டு மடிய மாட்டோம். அண்ணன் பீமசேனர் துணை கொண்டு நாங்கள் இடும்பாவனம் சென்றோம். நீ என்னடா எங்களை வந்து காப்பாத்துற?
உண்ணும் சாதத்தை என விஷத்தை கலந்தான். அப்பொழுதும் காத்தேன், இப்பொழுதும் சொல்கிறேன், அருணி மாத கானகத்தில் காய்கறி உண்டு உண்டு திரிந்து கொண்டிருக்கும் உனக்கே இவ்வளவு இருந்தால் நாட்டில் இருக்கும் எனக்கு எவ்வளவு இருக்கும்?
கானகத்துல இருக்கிறன்னு சொல்றியா?
நாடோடி.
ஏன்னா எங்க கானக நாடோடிங்கிற? ஏன்னா ஒரு வேதர் குலத்துல பிறந்தவனே, ஒரு இடையர் குலத்துல பிறந்த இடையா மண்டையா, மத்திய நேரத்துல மாமியா கிட்ட போனவனே, ஏன்னா மத்தாலி துருபாலி அடிபட்டவனே.
என்னை பற்றி ஆயிரம் வயசு இருந்தால் ஒப்புக்கொள்வேன். யாதவர் குலத்தில் பிறந்தவன் மத்தால் அடிபட்டவன் என்று சொல்லிவிட்டாயா?
நீ
வல்லாமை உண்டானால் எடுவாள், தொடுவார் பார்த்து விடுவோம்.
அப்படியா?
கீழே இறங்கிட்டாரு.
அடே
இடையா இடையா.
ஏய்
ஓ
பார்த்திபா, அடே பேடியா,
கிருஷ்ணா கிருஷ்ணா அர்ஜுனா கண்டா. பலே பலே பலே
டேய், ஹரிராம கடன் என்று பாராமல் வைக்க வாளெடுத்து என்னுடனே போர் புரிந்து விட்டாய் அல்லவா?
வெற்றி விஜயராஜன் தெரியாம என்னிடத்தில் வாழ் புரிகிறாயோ? இப்பொழுதே சென்று என் அண்ணனாகப்பட்ட பீமசேனனை கூட்டிட்டு வரேன்.
என்னங்க பேசிக்கிட்டு
ஒரே நோட்டில உன்னை முடிச்சு கட்டுறேன். டேய் போடா, டேய் கிளம்புடா.
வாயிலே தான் பேசுவீங்களா? மண்டை கிண்டை உடச்சிக்காதீங்க.
டேய்,
என் அண்ணனாகப்பட்ட பீமசேனனை அழைத்து வருகிறேன்.
இப்பொழுதே இப்பொழுதே செல்கிறேனடா.
நீயா நானா பார்க்கலாம்.
சென்று துரையனோட சேனையில் சேர்ந்து துரையனுடைய படவட்டாளத்தை அழைத்து வருகிறேன்.
நீ துரியோதனை கூட்டிட்டு வந்தா எங்க அண்ணன் பீமனை கூட்டிட்டு வருவேன். வாடா நீயா நானா பார்க்கலாம்.
பார்ப்போமடா.
அண்ணா பீமசேனா,
மருமகனே துரியோதனா,
மாமா என்ன சமாச்சாரம்? எதற்காக அழைத்தாய்? என்ன காரணம்? என்ன விஷயம்? எதற்காக அழைத்தாய்? மாமா சீக்கிரம் சொல்லுங்கள்.
பாண்டவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாயே, பாண்டவர் இருக்கும் இடம் எனக்கு தெரிந்துவிட்டது.
உண்மைதான். அப்படியா?
வா போகலாம்.
நடப்போகலாம். அண்ணா பீமசேனா, அண்ணா பீமசேனா,
தம்பி அர்ஜுனா,
தம்பி இதோ இதோ நம்மளுக்கு குலகுருவாகி நம்மளுடைய மாமனாகப்பட்ட கோபால கண்ணன் நம்ம மீது பகையாகி துரியோதனுடைய படைப்பட்டாளரை கூட்டிட்டு வரதுக்கு போய்விட்டார்.
ஆ ஆ ஆ யாரு கோபாலகண்ணா?
உண்மை.
ஆ ஆ
அதனாலே துரியோதனன் சேனாதி சேனையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது.
ஆ
வல்லாமை இருப்பது தாங்கள் பீமச்சாரன். ஒன்னு சண்டை, இல்லைன்னா சாப்பாடு.
ஆ தம்பி இருக்கட்டும், ஒரு நாள் சண்டை இல்லைன்னா சாப்பாடு.
இன்னைக்கு உனக்கு சண்டை இருக்குதுன்னா அதனாலே ஆமா சாப்பாடு.
அந்த தேவனாலும் தேவனையும் அத்தனையும் நான் கொண்டு வடி தம்பி.
அண்ணா வரும்போதே சாப்பிட்ட சண்டைக்கு தானே நீ தயாரா இருக்கிற?
ஆ ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ வருமாறு இப்ப சண்டை. ஆ
வா துரியோதனா, வா போகலாம்.
ஏ துரியோதனா, ஏ துரியோதனா,
மாயா மாயா
டேய் டேய் பார்த்திபா,
ஏய்
ஏய் ஏ கோபால கோழி குஞ்சு திருடி கோபால கண்ணா.
டேய் அலி பேடியே,
ஏய்
ஏய் துரியோதனா, டேய் உன்னாதான் நாட்டை விட்டு காட்டுக்கு வந்தோம்
டேய் மொத்த சோறு தின்ன வீமா.
அண்ணா
தம்பி.
என்ன பேச்சு ஓஹோ நுணுக்கு
இவன் அடிச்சு கொன்னுட்டு.
சத்தியான வார்த்தை இல்லை.
ஆ
அடிச்சு அடிச்சு
முடிச்சு விட்டு.
அங்கால போவோமாகிடம் அங்கால போவோமாகிடம்.
போடு போடு பீமா போடு.
ஏய்
அர்ஜுனா
ஆமா.
பொறப்பா, ஏனென்றால்
ஆஹா. ஏய் ஏய் கண்ணா, என்ன பொறி? என்னுடைய காட்டி விழா எடுத்து ஆடை பூட்டி நான் கரையாக மட்டும் தொடுக்கும் போது தடுத்து நிறுத்துறியா? தடுத்து நிறுத்தினால் உன்னை சும்மா விட மாட்டேன்.
அர்ஜுனா, சுதர்சன சக்கரமாகப்பட்டது நான் போ என்றால் போகும், வா என்றால் வந்துவிடும்.
ஆ ஓஹோ
உன்னுடைய அமரா தோணியில் இருந்து பானமாகப்பட்டதை எடுத்து பிரயோகம் செய்கிறாயே, அந்த பானத்தை நீ பிரயோகம் செய்து விட்டால் வா என்று அழைத்தால் மறுபடியும் பானமோ உன் அமரா தோண்டிக்கு வராதப்பா.
ஆமா. ஓஹோ. என் என்னை தடுத்து நிறுத்திய காரணம் எதற்கு?
எதனால் நீ எடுத்த பானமாகப்பட்டதோ அலாமர்.
எதனால்? மாமா, துரியோதனிட பகைவனாகி சண்டை செய்திருக்கும் போது நீ துரியர் புறம் தானே இருந்து சண்டை செஞ்ச, என்ன திடீர்னு தடுத்து நிறுத்த?
ஏனென்றால்
அண்ணா அண்ணா, ஓய், உங்க கதையை கேட்கலாமா எங்க கதையை கேக்குறீங்களா?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
மாமா, துரியோதனுக்கு எதிராக நாங்கள் சண்டை செய்து கொண்டிருந்தோம். ஏன் நான் வில்லை அடித்து ஊட்டி பானத்தை தொடுக்கும் போது தடுத்து நிறுத்தினாய்?
ஏனென்றால் துரியனுக்கு இருப்பதோ பன்னெண்டு ஏக்கர் கோடி சேனை, தங்களுக்கு இருப்பதோ ஏழு ஏக்கர் கோடி சேனை.
சரி, ஆமா.
பதினெட்டாம் நாள் சண்டை பாரத போர்களும் துவக்கமாகும். துவக்கமாகும் பொழுதோ ஒரு நாளைக்கு ஓரக்கரை கோடி சேனை எரியும்.
ஓஹோ,
அப்பொழுது பார்த்தால் துரியன் பக்கம் மீதி இருப்பது ஓரக்கரை கோடி சேனை இருக்கும். இன்று தினமாக நான் செய்த கபட நாடகத்தினால் துரியோதனனுக்கு ஓரக்கரை கோடி சேனை அழிந்தது. மீதி இருப்பது பதினோரு அக்கறை கோடி சேனை.
ஓ, நீங்க தாங்கள் நடத்திய நாடகம் தான் இதா?
கபட நாடகமே. அதனால
கவுட சூத்திர நேயா கலிகம் கார்த்த மாயா.
அர்ஜுனா, இவ்வார்த்தைகளாகப்படுத்த பேசிக் கொண்டிருந்தால் நெடிய நேரமாகி கொண்டிருக்கும். எடுத்த பானமாகப்படுத்த எடுத்து அலாமர விருச்சகத்தில் போடப்பா.
ஓ, நான் தொடுத்த பான பிரியாது எங்கே தொடுப்பது?
அலா முன்பதாக அலாமர விருச்சகம் பரதா ஓட்ட போடுறாங்க.
ஆகட்டும்.
அடாய் சூதுக்கார கண்ணா, சூது சூதுக்கார கண்ணா, என்னை அழைத்து ஒரு குலோடி சேனை அழித்தாயே.
ஏய்
அடா சண்டாளா, சூதுக்காரா, கோழி குஞ்சு தேடி கோமாளி பையா, மாமியால பெண் தாண்டவனே, மட்ட மத்தியத்தை மத்தால் அடிப்பட்டவனே, ஏண்டா சண்டாளா, யாருன்னு நினைத்தாய்?
அண்ணா,
ஐம்பத்தாறு நாட்டுக்கு ஏக சக்கரன்.
டேய் துரியோதனா, டேய் எங்க அம்மா காட்டும் உங்க அம்மா ஒருத்தர் பெற்றதாடா.
ஏய் கண்டவனுக்கு வந்த பசங்களா, டேய்
டேய் ஏண்டா
ஏய், ஏண்டா நாளைக்கு நீங்க அஸ்தினாபுரம் வந்துட்டானே ஆகணும், காதடுத்து ஊம்ப கொடுக்கறதா?
டேய் நாலு டேய் இருடா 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 டேய் பன்னெண்டு முடிச்சு பதினொன்று மூணாவது அச்சாவது கழிச்சு நாடு கேட்போம்.
டாய் போங்கடா, போங்கடா. டாய்
நாடு கொடுத்தா பார்ப்போம், கொடுக்க மறுத்தா உன்னை தூக்கி கால் வந்து முடிச்சு கரை கரை சுத்தி ஓய் அடிச்சு உன்னை ஆச்சா பிடிச்சு அந்த பேசுறா.
டேய், நீங்க ஊம்ப கொடுப்படா. டேய், நான் ஊம்ப கொடுப்படா.
ஏய்
டேய்
டாய் டாய், யாருன்னு தெரியாமல் படிக்கு.
அண்ணா,
தம்பி,
டேய் டேய்,
ஏய்
அதானா அதானா பழமொழி, ஒத்த சோறு தின்னாண்டா, நீ பெருஞ்சோறு தின்னக்கு தாண்டா லாக்கி.
ஏய் என் தம்பி அடிச்சுக்க பொறு பொருள் கோபத்தாடுக்கிறான்.
ஓஹோ,
இல்ல உன்னை கசக்கி நசுங்கி தண்ணீரா குடிச்சிருவோம், ஜாக்கிரதை.
நீங்க அஸ்லாபுரம் வந்து தாண்டா ஆகணும்.
பீமா
அண்ணா,
அப்ப நான் உங்களை பலிக்கு பலி வாங்க.
பீமா பீமா பொறு பொறு
ஏன்னா ஆண்டா ஒரு ஜாலம் மாட்டோம், அறிஞ்சா வந்து கறியா மாட்டோம்.
வாங்கடா.
பீமா பீமா
என்ன ஆமா
என்னடா டாய்,
பொறு ஐயோ, பூசல் கிழிக்குது, பூசல்
பொடுமாமா.
மாமா விடு மாமா. துரியனை நாங்கள் ஓ மாமா தானே துரியனை நாங்கள் என்று பார்த்து விடுகிறோம்.
அர்ஜுனா, ஒரு பெரிய மலையை பார்த்து நாய் குலைத்தால் நாய்க்கு கேடா மலைக்கு கேடா?
அடிபட்ட நாய் குலைக்கத்தான் செய்யும்.
குலைக்கத்தான் செய்யும். துரியனாகப்பட்டவன் அடிபட்டு விட்டான். இப்ப அடிபட்ட நாய் போல் குலைத்து கொண்டிருக்கிறான்.
அடி கொடுத்தா போயிருவான்னு நினைக்கிறேன்.
டேய், நீங்க அடிச்சாப்பா வந்துட்டான்டா அவனு. அப்ப நான் ஊம கொடுத்த காலா இருக்கிறேன்டா. டேய் டேய், என்ன கை டேய் கை வச்சிருக்கியாடா? ஏண்டா டேய் டேய் டேய், யார் யாரு நினைச்ச? டேய், யாரு நினைச்ச?
அர்ஜுனா, ஏனென்றால் இன்றைய தினமாக துரியனுடைய ஓரக்கரை கோடி சேனை அழித்து மீதம் இருப்பது பதினோரு அக்கறை கோடி சேனை பதினெட்டாம் நாள் சண்டை பாரத போர்க்களத்திலே செய்ய வேண்டியது. அர்ஜுனா, தாங்கள் சொன்ன பிரகாரமாகவே ஓர் ஏக்கரை கோடி சேனை அழித்து
இப்ப துரியன் இருக்கும்போது பதினாறு ஏக்கரை கோடி சேனை, பாண்டவர் இருக்கும்போது ஏழு ஏக்கரை கோடி சேனை. பின்னால் பாரத யுத்தங்களும் துவக்கமாக பதினெட்டு நாள் சண்டை.
அர்ஜுனா, உங்களோட இதெல்லாம் இருக்கட்டுமா?
பதினெட்டு நாள் சண்டை நடைபெறும்.
அது நடக்குமா பொறுப்பா? ஆதாய கந்தர்வன் சிரமோ என் பாதத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி சக்கரத்தை அனுப்பினேன். சக்கரத்தை திருப்பி அனுப்பியது இல்லாமல் அவனோட சிரமே இன்னும் என் பாதத்திற்கு வரவில்லையே.
தாங்கள் சொன்னது சொன்னபடியாகவே ஆகாய கந்தர்வ சிரம் உங்க பாதத்துல தான் விழுகணும்.
வந்தே ஆக வேண்டும்.
யாராக்கி ஆகாய கந்தர்வா? ஆகாய கந்தர்வன் சிரம், ஆகாய கந்தர்வன் சிரம் உங்க பாதத்தில் தான் விழணும். ஆகாய கந்தர்வா, உன் உயிர் பிழைக்க வேண்டும் என்றால் மாயவனுடைய பாதத்தில் விழு.
இரு அர்ஜுனா, போயிட்டு கந்தர்வனை வர சொல்லு.
நான் விருந்தா கந்தர்வன் ஆடை வியாபாரம்.
எந்திரிச்சு போய், எந்திரிச்சு எந்திரிச்சு போய் வீடியோ எடுத்து எந்திரிச்சு போய்.
அதனாலே தாங்கள் சொன்னபடியாக ஆகாய கந்தர்வன் பாதத்தில் விழுந்து விட்டது.
கந்தர்வா,
மாயவா,
இப்பொழுதோ சோ இப்பொழுதோ உன்னிடம் நான் கேட்கும் பொருளை நீ தர வேண்டும்.
நம்பி
தர வேண்டும்.
மாயவா,
ஏனென்றால் உடையாத புறவை,
உங்களுக்கு இல்லாத
உடையாத ரதம்,
உடையாத ரதம், உடையாத ரதம், ஓயாத புறவை உன்னிடம் இருக்கிறதே.
ஓயாத புறவை
அது வேணுமா? சரி சொல்லுங்க சொல்லுங்க.
இதோ கந்தர்வா, பாரு.
குருச்சேத்திர பீடபூமி.
உடையாத பிரதம், சலியாத புடவை, எடுக்க எடுக்க குறையாத அம்புரா துணி, இந்த மூன்று உன்னிடத்தில் உள்ளது.
ஆ.
அது மட்டுமல்லப்பா, குருச்சேத்திர பீடபூமியும் உன்னுடன் தான் உள்ளது.
ஏன் குருச்சேத்திர பீடபூமி அவ்வளவு முக்கியமா கேக்குறீங்க?
பதினெட்டாம் நாள் சண்டை பாரத போர்க்களம் துவக்கமாகும் பொழுது குருச்சேத்திர பீடபூமி என்றால் ஆயிரம்
சொல்ற அப்படி கேளுங்க.
அதிகம் பேசாத, அவர்கிட்ட சில்லி மூக்கு உடையும்.
குருச்சேத்திர பீடபூமி என்றால் ஆயிரம் காதவழி, ஆயிரம் காதவழியிலே சரிசமமான பூமி. கோழி முட்டையாவது வைத்தால் கூட என்னதான் காத்தடித்தாலும் கோழி முட்டையாவது எந்த புறமுமே உருண்டு போகாது.
சம சரி சரி.
சம பூமி. இந்த நாளும் தர முடியுமா முடியாதா?
ஐயரே, நான் தரேன். எனக்கு வர்ற என்ன தெரியுங்க?
ஆ?
எனக்கு மரம் சீ.
தரம்பா இருப்பா.
ஆ.
இப்பொழுதோ மாயவர் கேட்டவுடனே தந்தாய் அல்லவா?
ஆ. ஆமா.
எதற்காக நீயோ
குருத்தனமா இருக்கணும்.
ஆகாய மார்க்கமாக சென்றாய்?
நானோ எனக்கு திருமணமாகி இருபத்தேழு பொண்டாட்டி கட்டி புத்திரமாகி வர வேணும்.
புத்திரபாகிய வரம் தானே? கண்டிப்பா இருக்குமா, நீ போய்.
கண்டிப்பா.
கண்டிப்பா புத்திரபாகியம்.
நிச்சயமா.
கண்டிப்பா இருக்கும்.
உனக்கு உண்டு வா.
ஏழைகள் மகாஜனங்களே, இன்னும் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக அழகக்கூடிய கந்தர்வன் கர்வபங்கம் இல்லை என்றால் கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை எங்களுடைய நாடகம் இத்துடன் முடிவடைந்தது.
சண்டை.
ஆடினோம், ஆடி முடித்தோம். எங்களுடைய நாடகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவரும் கைத்தட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் இன்னும் கராங்காடிலே எழுந்தருளியுள்ள அவ்வையாருக்காக இன்னும் ஊர் பொதுமக்களா ஒன்றாக சேர்ந்து தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம். ஆ.